நதி உலாவும் நீரில் நயனமாய் வளைந்து நெளிந்து மீன் உலவுதல் போல வானுலாவும் மேகங்களுக்கு நடுவே நிலவைக் கண்டதும் நம் கண்கள் உலவுதல் போல பொதிகை தென்றலில் திருவாசகம் எனும் தேன் கலந்தவாறே மகா சிவராத்திரியின் முதல் கால பூஜையில் வாதவூரரின் புகழ் கலந்தவாறு. திருச்சிற்றம்பலம். திரு அண்டப்பகுதி திருவாசகம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றலில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இலை நுழை கதிரின் துண்ணனு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின். வெறியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் இற்றோடு புணரிய மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமோடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்க பெயர்க்கும் குலகன் முழுவதும். படைப்போன் படைக்கும் பலையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும். அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி. கிடம்புரையும் கிழவோன் நாள்தோறும் அருகனில் ஜோதி அமைந்தோன் திருத்தகு. மதியில் தன்மை வைத்தோன் தின்திரல் தீயில் வெண்மை செய்தோன் பொய் தீர.
வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ். நீரின் இன் சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று. என்னை பல பல கொடியனை பல பிறவும் அனைத்தனை தௌவையும் அடைந்தோன் ஆத்தன்று. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னீரில்லோன் தானே காண்க. என தோளேற்று அணிந்தோன் காண்க காண புலி உரி அறையோன் காண்க. நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன். இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்று ஔவையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேற்றியன் காண்க பக்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அனுதரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமை ஈசன் காண்க. அரியதிலறிய அரியோன் காண்க மருவியம் பொருளும் வளர்ப்போன் காண்க. நூல் உணர் உணரா நுண்ணியோன் காண்க மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க.
ஆதியும் அந்தமும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவூரும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணான் அழியெனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருளணி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவிதனில் சேவடி தீண்டினேன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவன் என்னை ஆண்டு கொண்டு அருளினன் காண்க. குவளை கன்னி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழங்கடலதுவே கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகுமின் ஒளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாளர விரிய வெந்துயர் கோடை மாந்தலை கரப்ப நீடலில் தோன்றி வாலொலி மிளிர எந்தம் பிறவியில் கோபமிகுந்து முறை செறிந்து மா பெரும் கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காத்தனல் காட்ட எஞ்சாயின் அருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை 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 விட்ட வரைவுரை கேத குட்டம் கையற ஓங்கி இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்நசை தரவரும் நெடுங்கான்மான் கணம் தவப்பெருவாயிடை பருகி தளர்வோடும் அவ பெரும் தாபம் நீங்காத செந்தன ஆயிடை வான பேராட்டவ்வையின் பாய்ந்தெழுந்தின்பம் பெரும் சுழி கொளித்து கலித்தியம் பந்த மாக்கரை பொருது அலைந்துடி அலைந்துள் அலைந்திடி ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்தெழுந்து உருவ அருள் நீர் ஒட்டாருவரை சந்தின்மான் சிறை கட்டி மட்டி அவில் வெறிமலர் குளவாய் கோழி நிறை அலையில் மாப்புகை கரை சேர்வண்டுரை குளத்தி மீள கொள்ள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சுனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவர் வார தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க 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 வாழ்க. கரும்பன கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. சூளிரும் துன்பம் துடைப்போன் காண்க. எய்தினார் காரமுதளிப்போன் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குளிப்போன் வாழ்க. பேரமர் தோழி காதலன் வாழ்க. எதிலர்க்கு எதிலமன் இறைவன் வாழ்க. காதலர் கேய்ப்பினில் வைப்பு வாழ்க. நச்சர வாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. போற்றி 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 போற்றி.
நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நாள் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நீரியீ சொல் பதம் கடந்ததொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொல்லவும் படான் கண் முதல் புனலால் காட்சியும் இல்லோன் விண் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்று உயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எலி வந்து அருளி அளிதரும் ஆக்கை ஒளியச் செய்த உன் பொருள் இன்றெனக்கு எலி வந்து இருந்தனன் போற்றி. அளிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி. அற்றா இன்பம் வளர்ந்து அலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன். மரகதக்குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினார் கொளிந்தும் முறையுளி ஒற்றி முயன்றவர் கொளிந்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளிந்தும் உற்றவர் வகுத்த உரைப்பவர்க்கு ஒளிந்தும் மறைதிறம் நோக்கி வருந்தினர் கொளிந்தும் இத்தரத்தில் காண்டும் என்றும் இருந்தோர்க்கு அத்தரத்தில் அவையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆனலி எனத் தோன்றி அலியெனப் பெயர்ந்து வாழ்நுதல் பெண் என ஒளிந்து சேன்வாயின் ஐம்புலச் செலவிடுத்து அறுவரை தோறும் பொய்த்துறவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியில் திருந்த ஒளித்தும் ஒன்றுண்டு இல்லை என்ற அறிவு ஒளிந்தும் பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒலிக்கும் சோரனை கண்டம். ஆர்மின் ஆர்மின் நாள் மலர்பிணையலில் தாழ்தலையிடுமின் கற்சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விண்டேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்றொழிந்தும் ஒளிந்தும்.
தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை என்னோர் அணையார் கேட்க வந்தியம்பி அரை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் முளையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்தார் தோங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரில் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிரேட்டா தடப்பெருமதத்தின் ஆற்றேனாக அவ்வையம் சுவை தரு. கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியின் வீழ்வித்தாங்கன்று அருள் வெறும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வாழாமை ஒடுக்கினேன் தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினும் சொல்லுவது அறியேன் வாலிபுரையோ தரியேன் நாயேன் தானெனைச் செய்து தெரியேனா செத்தேன் அடியேற்கு அருளுதது அறியேன். பருகியும் மாறேன் விழுங்கியும் கொள்கில்லேன் செலும் தன் பால் கடல் திரை புரைவித்து உறவா கடல் நல்லும் நீருள் அகம் தொழும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊந்தலை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே குரம்பு கொண்டு இந்தேன் பாய்த்திரம் நிரம்பி அற்புதமான அமுதத்தாரைகள். ஏற்புடை துளைதொறும் ஏரினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்தாங்கெனக்கு அருளுமாறு ஆக்கை அமைந்தனன் ஒளிய அருளுள்ளொரு ஆக்கை அமைந்தனன் ஒளிய கண்ணல் கனிதேர் களிறு எனக் கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினேன் என்னில் கருணை வான்றேன் கலக்க அருளத்து பரவு மூதாக்கினன் பிரமான்மால் அறியா பெற்றியோன் பெற்றியோன் பெற்றியோனே.
திருச்சிற்றம்பலம்.